ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுனீங்க? Group four exam question paper வந்து எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட ரிவ்யூ வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். குரு இந்த group four exam question Tamil வந்து ஸ்டாண்டர்ட் வந்து ஓரளவுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் கேட்டிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்லலாம் கேட்கல, சரிங்களா? ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு கொஸ்டின் பேப்பர், ஈஸிலாம் கிடையாது. நீங்கள் எல்லாம் எழுதுனவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு குரூப் டூ ஏ லெவலில் தான் இந்த கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். அது மாதிரி கொஸ்டின் வந்து நூற்றுக்கு நூறு அடிக்க முடியுமா, தொண்ணூறு அடிக்க முடியுமான்னா அடிக்க முடியாது, கண்டிப்பாக அடிக்க முடியாது. தொண்ணூறு வரைக்கும் தான் அடிக்கலாம். அதுவும் நல்லா ரொம்ப நல்லா படிச்சிருக்கவங்க தான் அடிக்கலாம். எண்பத்தஞ்சுன்றது ஓகே, சரிங்களா? பட் நூற்றுக்கு நூறுலாம் அடிக்க முடியாது. சரி, அது எப்படின்றத பாருங்கள். உங்களுக்கு பா எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் எக்ஸாம் நல்லா படிச்சு எழுதினவங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த பாடும் பாடல் இதெல்லாம் வந்து நம்ம வந்து புதுசாக தான் பார்த்துருக்கோம், சரிங்களா? இங்கே பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிக, முரல், வகுளி, வாழை, வியாழம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்ததே இல்லை சொல்லப்போனால். மீமிசை ஞாயிறு நமக்கு தெரியும், சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கணம் காணம்ன்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் தாரணிலாம் தெரியும். இங்கே பாருங்க, இந்த சாந்து, குருவி, சுனை, அருவி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஒளிமரபை புல் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் ஆன்சர் கமெண்ட்ல தெரிஞ்சதை சொல்லுங்க, சரிங்களா? இது பாருங்க, என்னங்க இது? இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகும், முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாக மாறும் வினை எப்பொழுது நிகழும்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான், ஈஸியான கொஸ்டின் இல்லை, டஃப்பான கொஸ்டின் தான். அது மாதிரி இந்த தமிழ் டு அதை இங்கிலீஷ் டு தமிழ்ன்ற டிரான்ஸ்லேஷன் நிறைய கேட்டிருக்காங்க. அது அதை வச்சே ஒரு பத்து கொஸ்டின் இருக்கு. அதுவும் இந்த சப்ஜெக்ட்ல என்னன்னு கேட்டிருக்காங்க. புவியியலில் அட்வான்ஸ் என்ன, பொறியியலில் அன்சா அன்சார்ஜ் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நார்மலாக கேட்டால் நம்மள ஏதாவது கெஸ் பண்ணி எழுதுருவோமோ என்னன்ட்டு அந்தந்த சப்ஜெக்ட்ல இது என்ன தமிழ்ல எப்படி வரும்ன்றது கேட்குறாங்க, சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. தோழன் என்ற பொருள் சொல்லும் காம்ரேட் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. நான் காம்ரேட்னா நம்ம பொதுவாக இந்த கம்யூனிஸ்ட்னா சீனா அப்படின்றத வச்சு நான் சீனா நடிச்சிருக்கேன். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ல போடுங்க. நான் சாயங்காலம் வந்து ஆன்சர் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு ஆன்சர் கீ போட்டு வரேன், சரிங்களா? விருந்து விருது இதெல்லாம் கொஞ்சம் ஈஸி தான். ஓரளவுக்கு ஃபிஃப்டி கொஸ்டின் ஈஸியாக இருந்தது. பட் ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. மலை தெரியும்.
பாரு பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது, அதை அப்படியே அரேஞ்ச் பண்ணி சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இந்த இங்கிலீஷ் டு தமிழ் அங்கே ஒரு பொறுத்துக்க இருந்து இங்கே ஒரு பொறுத்துக்க இருக்கு. அதுக்கப்புறம் இந்த புவியில் அட்வான்ஸ் இருந்துச்சு. இந்த கொஷின் வந்து நம்மளோட யூடியூப் சேனல்லே போட்டிருக்கோம். அதாவது இது வந்து எய்ம் டிஎன்ல ரெடி பண்ண கொஷின் தான். இது அப்படியே மூணு கொஷின் அப்படியே வந்திருக்குங்க. அந்த ஆக மொத்தம் இந்த மூணு last minute three hundred question ஒரு இது போட்டிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்துருந்தாலும் சரி, இல்லை எய்ம் டிஎன்ல எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி, இந்த மூணு கொஷின் வந்துச்சு. அப்போ டூ ஹண்ட்ரட் கொஷினில் மூணு கொஷின் வந்து அவுட் ஆஃப் the ஈஸியாக நம்ம ஆல்ரெடி பார்த்ததே வந்துருச்சு. நான்மணி கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியர் இயற்பெயர் சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இதனடா கேட்டீங்க, ஒருவர் ஒருவராக மடமாக மடந்தை நாமே எது சொல்லை தருகன்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலே எனக்கெல்லாம் ஒன்றும் புரியல. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கம் எடுத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறி. இந்த நிறுத்தற்குறி ரிலேட்டடா ரெண்டு கொஸ்டின் இருக்கு. மறுவுல மறு ஈஸி, இது ஈஸியாக கேட்டிருக்காங்க. இந்த அகரவரிசைப்படி எழுதுக, இதுவும் ஈஸியாக தான் இருக்கு. ஓர் அணில் வரணும், ஒரு அணில் இருக்கு, இது தவறு. சரிங்களா? அப்போ அதை கூற்று தவறுன்னு சொல்லணும். இங்க பாருங்க, இங்க தமிழ்ல இது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஓரியன்டா. சரிங்களா? அது இங்கிலீஷ் டு தமிழ் கேட்டிருக்காங்க. அப்புறம் பாருங்க, வரலாற்றியலில் ஒயிட் ஹால் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வரலாற்றியலில் ஒயிட் ஹால். இங்கே கிளேஷியர் கேட்டிருக்காங்க. கிளேஷியர்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம், பனி, அதனால அதை ஓரளவுக்கு சொல்லிடலாம். இங்க பாருங்க, வீட்டரன் கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் வீட்டரன் கேட்டிருக்காங்க. வெட்டரன் நம்ம அந்த வீரன் அந்த அந்த ரிலேட்டடா இருக்கும். இங்க வந்து திறனாளர்னு சொல்லிடலாம். மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, அடோரிங் ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் சருகான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பாருங்க, இந்த பொறுத்துக்களை பாருங்க, இது ஃபுல்லா. அப்ப என்னங்க இங்கிலீஷ் டு தமிழே நிறைய கேட்டிருக்கீங்க. குரூப் ஃபோர் லெவலில் டிரான்ஸ்லேஷன் தான் ரொம்ப முக்கியம் நினச்சி கேட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. சரிங்களா? திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை இது பற்றி கேட்டிருக்காங்க. தகுதியான் வென்று விடல், மிகுதியான் மிக்கவரை தாந்தம் தகுதியான் வென்று விடல், அது ரிலேட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எண்பது கொஸ்டின் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வந்து நார்மலாக படித்தவங்க அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் கஷ்டமாக தாங்க இருக்குது, ஈஸிலாம் கிடையாது. சரிங்களா? இது ரெண்டு கொஸ்டின் ரொம்ப ஈஸி, இது நீங்கள் பார்த்தோன்னே அதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த பொறியில அன்சார்ஜ், நான் அதாவது இங்கிலீஷில் தப்பாக சொன்னால் சாரிங்க. விஷுவல் ஸ்கேனர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் இங்கிலீஷ் டு தமிழ் தான் கேட்டிருக்காங்க.
இரிகேஷன் டெக்னாலஜி கேட்டிருக்காங்க, ப்ரொப்போசல் கேட்டிருக்காங்க. பாருங்க, இங்கிலீஷ் டு தமிழ் தான் நிறைய வேர்டு இருக்குது. பத்து கொஸ்டின் பன்னெண்டு கொஸ்டின் இருக்கு. அவங்க இலக்கியம் இலக்கணம் எங்கெங்கேயோ படிச்சிருப்பாங்க. சம்டைம் எப்படி கேட்க போகிறாங்க என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நூறு வினாக்களில் வந்து எண்பது தான், எழுபதுலேருந்து எண்பது நல்லா அடிச்சிட முடியும். அதுக்கு மேலே அடிக்கிற ஒவ்வொன்றும் அதிர்ஷ்டத்துலையும் ரொம்ப நல்லா படிச்சிருந்தவங்க அடிக்கலாம். ஸோ எண்பதுன்றதான் நார்மலான இது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்னன்றது தமிழில் வந்து எண்பதுன்றது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்னன்றது கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்புறம் ஜிஎஸ் பார்ப்போம். ஜிஎஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக தான் இருக்குங்க. எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்ட் தான், நடப்பு நிகழ்வு ரிலேட்டடாக தான் இருக்குது. ரொம்ப கம்மி ஸ்டாட்டிக், நம்ம நிலையாக படித்து எழுதுகிற கொஸ்டின்லாம் ரொம்ப கம்மி. அந்த திரௌபதி முர்மு அந்த பிரசிடென்ட் பிரசிடென்ட் யார் வந்து வெளிநாட்டவர் மீட் பண்ணாங்க, அந்த அது மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்ட் தான், பாலிட்டி ரிலேட்டடாக. இது பாருங்க, இது எக்கனாமி ஓரியன்டா. இது வந்து ஆக்சுவலி இது வந்து எக்கனாமிக் சர்வே ஆஃப் தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கும். பொருளா தமிழ்நாடு பொருளாதாரம் இதுவும் அப்படிதான். இது ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து தமிழ்நாடு, சாரி ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து அந்த எக்கனாமி ரிலேட்டடாக வரும். ஜமீன்தார் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம், அதை வச்சு ஆன்சர் பண்ணிடலாம் சொல்கிறேன். இது பாருங்க, நிதி அமைச்சர் பட்ஜெட் அடி ஆண்டை அடிப்படையாக கொண்டு காலவரிசைப்படி எழுதுக. திருக்குறளில் அமைந்துள்ள துறவியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. துறவியல் அதிகாரத்தை அந்த ஆர்டர்ல அந்த முப்பத்தி மூணு அதிகாரமும் நம்ம வந்து படிச்சு அதுல துறவ துறவறியல் எப்ப எதுல வருன்றதை நம்ம சொல்லணும். சரிங்களா? இது வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். நியூ இந்தியா, தேசபக்தன், அவசிய இந்து. இது வந்து பார்த்தோன்னே சொல்லிடலாம், சுயமரியாதைக்கு நியூ இந்தியாவுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ இது தவறு, ஃபர்ஸ்ட் மட்டும் கரெக்டுன்னு சொல்லிடலாம். இது வந்து நீதி கட்சி ஓரியன்டாக கேட்டிருக்காங்க. சயின்ஸில் ஆர்என்ஏ அதை பற்றி கேட்டிருக்காங்க. இது பாருங்க, இஸ்ரோவால் ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபிஃப்டீன் ராக்கெட் ஏவப்பட்ட தினம் எக்ஸாக்ட் டேட் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, நம்ம இஸ்ரோ பற்றி நல்லா படிச்சுருந்தா ஆன்சர் பண்ண முடியும். இந்த ரெண்டு கொஸ்டின் ஈஸி. நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் யாருன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்திரா காந்தி தான். சரிங்களா? இது வந்து அதே மாதிரி ஈஸி தான். இது வந்து மாநில மாநிலங்களுக்கான குழுக்களை காலவரிசைப்படி வந்து, அதாவது இன்டர்ஸ்டேட் கவுன்சில், இன்டர்ஸ்டேட் கவுன்சில்னா வரக்கூடாது. சரிங்களா? இது வந்து மத்திய மாநில உறவு ரிலேட்டடான குழு, அது வரணும். என்ன எப்படி என்னன்னு தெரியல, மிஸ்டேக்காக இருக்கு. சரிங்களா? இந்த ஆக்ட்லாம் சுத்தமாக பார்த்தது இல்லைங்க, உண்மையை நான் சொல்லணும். இந்த ஆக்ட்லாம் ரொம்ப டீப்பாக போய் ஆக்ட்லாம் பார்த்தது இல்லை. இந்த ஆக்ட்லாம் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் கஷ்டம்தான்.
மேக்ஸை பொறுத்த வரைக்கும் twenty three out of twenty five அடிச்சிடலாங்க. Twenty four கூட அடிச்சிடலாம். டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அடிச்சிடலாம். ஒரு கொஷின் மட்டும் ரொம்ப இதாக இருக்குது, அதை நான் காட்டுறேன். என்னடா கொஷின்னு கேட்பா, அது மேக்ஸா இல்லை விஓ கொஷினா இல்லை சர்வேயர் கொஷினான்னு தெரியல, அதை ஏன்டா இங்கே கேட்டு வச்சிருக்கீன்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருந்தேன். மேக்ஸ்லாம் ஓரளவுக்கு ஈஸி தான். மேக்ஸ் சொல்யூஷன் வந்து இன்னைக்கு சாயங்காலம் போட்டுறேன், கன்ஃபார்மு கொஞ்ச நேரத்துலேயே போட்டுறேன். பாம்பே திட்டம் இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இதுவும் டஃப் தாங்க. எழுபத்தஞ்சுக்கு உங்களால் ஒரு அறுபது தான் அடிக்க முடியும் நல்லா படிச்சவங்களே. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாகவும் ப்ளஸ் கொஞ்சம் தமிழில் டஃப்பாகவும் உள்ள ஒரு சில இதெல்லாம் கொஸ்டின்லாம் இதில் கேட்டு வச்சுருந்தாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஏஷியன் ஹிஸ்ட்ரி அந்த இது ரிலேட்டடாக வந்து மெடிவல் ஹிஸ்ட்ரி அது ரிலேட்டடாக வந்த கொஸ்டின். அமோகர்ஷ்ணா ஜீனஸ் என்ன புத்தகம். சுபாஷ் சந்திர போஸ் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது என்னடா குழு ப்ளஸ் வந்து யார் யார் சேர்மன் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணி கண்காணிப்புத்துறை இயக்குனர் இலவச அழைப்பு எண் பற்றி கேட்டிருக்காங்க. இந்த நம்பர் ஆல்ரெடி இதெல்லாம் பிளா பாலிசி நோட்டில் கொடுத்துருப்பாங்கல்ல, அது ரிலேட்டடாக கொஸ்டின். இதுதான் அந்த கொஸ்டின் சொன்னேன். நில அளவை புத்தகத்தில் நிலமானது பின்வருமாறு மதிப்பு குறிக்கப்பட்டது. இதெல்லாம் எங்கேயா சிலபஸ்ல இருக்கா? எதுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க? ஏரியா அண்ட் வேலையம்ல கொஸ்டினே கேட்கல சொல்ல போனா, அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இது எதுக்கு ஆப்டிடியூட்ல இந்த கொஸ்டின் கேட்குறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது விஏஓ சர்வே ரிலேட்டடாக இருக்குன்னா நீங்கள் அல் ஆல்ரெடி சிலபஸை கொடுத்துருக்கணும், கொடுக்காம நீங்கள் இதை பற்றி கேட்குறீங்க. இது ஏதாவது புரியுமா பாருங்க. இது நில அளவு புத்தகம்ன்றது நமக்கு எப்படிங்க நார்மல் மனுஷனுக்கு தெரியும்? இதை தோராம கிளிக் கிளிக் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அதெல்லாம் மற்ற கொஸ்டின்லாம் ஓகே தான், மற்ற கொஸ்டின்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த ஒரு கொஸ்டின் மட்டும் என்னடான்ற மாதிரி இருக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும், ஆப்டிடியூடு பொறுத்த வரைக்கும். அதான் கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் பேப்பர் தாங்க, ஈஸியான கொஸ்டின் பேப்பர்லாம் கிடையாது. பார்த்தோன்னே ஆன்சர்லாம் பண்ண பண்ணுற மாதிரிலாம் ரொம்ப கம்மி, யோசிச்சு பண்ணுற மாதிரி கொஞ்சம் அதிகம், சுத்தமாக பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு சில கொஸ்டின்லாம் இருக்குது. ஸோ இது வந்து எழுபத்தஞ்சுக்கு அறுபதுன்றது தான் எடுக்க முடியும். அங்கே எண்பத்தஞ்சு அதிகபட்சம் எண்பத்தஞ்சு, எண்பது எண்பத்தஞ்சு, இது ஒரு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுக்கு. So one forty one fifty அதிகபட்சம். சரிங்களா? கூட ஆப்டிடியூடு சேர்த்தனா ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் அதிகபட்சமாக எடுக்கலாம். அதுக்கு மேலாம் எடுக்க முடியாது. அதுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப ஜீனியஸ் தான், ரொம்ப நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணவங்க அவங்க எடுப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒரு நூற்றி அறுபதுன்றது எடுக்கலாம், அதுக்கு மேலே எடுக்க முடியாது. நூற்றி ஐம்பதுன்றது ஓகே, நூற்றி அறுபதுன்றது கொஞ்சம் நல்லா படித்து போராட்டுறவங்க நல்லா எடுக்கலாம். இது கேட்டிருக்காங்க. சரிங்களா?
திருக்குறள் ரிலேட்டடாக ரெண்டு மூணு கொஸ்டின் வந்திருக்கு. அதுவும் டஃப்பாக தான் வந்திருக்கு, ஈஸியாலாம் வரல. திருக்குறள் ரிலேட்டட்லாம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின்னா எதுவுமே கிடையாது, டஃப்பான கொஸ்டின் தான். இதுலேயும் கொஞ்சம் க கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுன்னா இந்த ஆன்சர் எதுலையும் தப்பு பண்ணிடுவோம். அப்புறம் அந்த துறவறவியல் கேட்டிருக்காங்க. என்ன ஈஸியாக கேட்டிருக்காங்க திருக்குறளில் சொல்லுங்கள்? கஷ்டமாக தான் கேட்டிருக்காங்க. ராமலிங்க அடிகள் பற்றி ரெண்டு மூணு கொஸ்டின் கொடுத்தா ரெண்டு மூணு கொஸ்டின் டஃப்பான கொஸ்டின் தான் சொல்லலாம். சரிங்களா? இந்த அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற ஊர்கள் இது மட்டும் கொஞ்சம் ஈஸி, எல்லாம் படிச்சிருந்தாங்க. நம்மளோட சேனல்லே நம்ம போட்டிருப்போம், போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரண்ட் அஃபேர்ஸில் போட்டிருக்கோம். இந்த பாருங்க, திரௌபதி முர்மு, ஏபிஜே அப்துல் கலாம், பிரணாப் முகர்ஜி, நம்ம ஒரு பிரசிடென்ட், ஹானரபிள் பிரசிடென்ட் ப்ளஸ் சிறப்பு விருந்தினர் பற்றி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ரெண்டு படிச்சிருந்தா மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும். அதுவும் இதெல்லாம் நம்ம யாராவது பார்ப்பாங்களா? சிறப்பு விருந்தினர்ல என்ன வந்திருக்காங்க போனால் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ரொம்ப ஏதோ ஒரு ஞாபகம் தான், இவர் வந்து இந்த பிரசிடென்ட் மீட் பண்ணாரு, அவர் வந்து அந்த பிரசிடென்ட் மீட் பண்ணாரு, நம்ம பார்த்துனா மட்டும்தான் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். மேக்ஸ் கொஞ்சம் ஓகே, அது இருபத்தி மூணு. ஆப்டிடியூட் வந்து ஒரு சாரி ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் வந்து இருபத்தி மூணு. ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது. ஸோ அது ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ். தமிழில் ஒரு எயிட்டி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அடித்தா ஓரளவுக்கு ஜீனியஸ்ஸு. ஒன் செவன்ட்டி ஃபைவ்லாம் அடித்தா அவங்க ரொம்ப பெரிய ஜீனியஸ்ஸு, அவங்களாம் ரொம்ப பயங்கரமாக படிக்கிறவங்கன்னு சொல்லிடுவேன். நூற்றம்பதுலேருந்து நூற்றம்பத்தஞ்சு படிக்கிறவங்க தான் இதுக்கு கரெக்டான ஒரு இது இருக்குது. ஸோ நீங்கள் என்னோட கட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து நூற்றம்பத்தஞ்சு வரும்னு நான் நினைக்கிறேங்க. உங்களோட ஒப்பீனியன் என்ற என்னன்றதை கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்கள். Thank you friends. Maths solution உடனே போட்டு விட்றேன். Thank you friends.